ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சிவராத்திரி உருவான வரலாறை பார்க்கலாம் வாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து ஈசன் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிவனின் அனுகிரகத்தை பெறலாம் என்கிறது ஐதீகம். இந்த நாளின் சிறப்புகள் குறித்து திருவிளையாடல் புராணம், கருட புராணம், கந்த புராணம் இந்த மாதிரி பல நூல்கள்லையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி தோன்றிய வரலாறை இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்வோம். இந்த மகா சிவராத்திரி உருவானதற்கு பல புராண கதைகள் இருக்கு. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சிவனுக்கு நீலகாந்தான்ற பெயர் எப்படி வந்ததுன்றத. புராணங்களின்படி சமுத்திரமந்தன் என்று அழைக்கப்படும் பாற்கடலை வாசுகி என்ற பாம்பை கொண்டு தேவர்கள் கடைந்தபோது விஷம் அந்த கடலில் கலந்தது. இது முழு உலகையுமே அழிக்கக்கூடும் என்று தேவர்கள் பயந்து போனார்கள். இதனை அடுத்து அவர்கள் சிவபெருமானின் உதவியை நாடியபோது அவர் கொடிய அந்த ஆலகால விஷத்தை சிவனே பருகினார். இதன் காரணமாக சிவனின் மேனி முழுவதும் நீல நிறமாக மாறியது. ஆலகால விஷத்தை விழுங்கியதால் சிவன் நீல நிறமாக மாறியதால் சிவனுக்கு நீல்காந்தா என்ற அறியப்பட்டார். இந்த சம்பவம் நடைபெற்ற தினமே சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி உருவானதற்கான இரண்டாவது கதை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடந்த மோதல். பிரம்மாவும் விஷ்ணுவும் ஒரு நாள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று மோதிக்கொண்டனர். அப்போது அந்த வாதத்திற்கு பதில் தேடி சிவபெருமானிடம் வந்தனர். அவர்களில் யார் பெரியவர் என்பதை விளக்கிட சிவபெருமான் ஒரு சோதனையை நடத்தினார். தனது அடியையும் முடியையும் யார் காண்கிறாரோ அவரே உங்களுக்குள் பெரியவர் என்று கூறினார். அதாவது சிவபெருமானின் தலையையும் பாதத்தையும் காண்பவரே உங்களுக்குள் பெரியவர் என்று பொருள். அந்த சோதனையை ஏற்று சிவபெருமானின் காலடியை காண பூமியை தோண்டி சென்றார் விஷ்ணு. அன்னத்தின் வடிவத்தை பெற்ற பிரம்மன் சிவபெருமானின் உச்சியை காண வானத்திற்கு எழும்பினார். இருவரும் கடுமையாக முயற்சித்தும் சிவனின் அடியையோ முடியையோ காண இயலவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்ட விஷ்ணு திரும்பினார். உயர உயர பறந்து முயன்ற பிரம்மன் களைப்படைந்திருந்தார். அச்சமயம் வானத்திலிருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்த தாளம்பூவை கண்டார் பிரம்மன். எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மன் கேட்க, அந்த தாளம்பூ, நான் சிவனின் தலைமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். யுகம் யுகமாய் பயணித்தும் பூமியை அடைய முடியவில்லை என்று கூறியது தாளம்பூ. தான் சிவனின் தலைமுடியை கண்டதாக அவரிடம் சாட்சி கூறுமாறு பிரம்மன் கேட்க, தாளம்பூ அதற்கு ஒப்புக்கொண்டு அவ்வாறு அவ்வாறே சிவபெருமானிடம் பொய் உரைத்தது. பிரம்மனுக்காக தாளம்பூ பொய் கூறியதை கேட்ட சிவபெருமான் கோபமுற்று, ஜோதி வடிவாய் இருந்தவர் அக்கணமே அக்கினி பிழம்பாக மாறினார். இதனால் இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட பாலகர்கள் எட்டு பேரும் மற்றும் தேவர்களும் அமைதி பெற வேண்டினர். சிவனிடம் அமைதி பெற வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஒரு மலையாய் அடக்கி சிறிய ஜோதியாய் அதன் உச்சியில் தென்பட அனைவரும் வணங்கினர். அந்த நாளே மகா சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. அதேபோல் சிவன் மற்றும் சக்தியின் திருமண நாளை மகா சிவராத்திரி பண்டிகை தினமாக கொண்டாடுவதாக புராண கதைகளில் இருக்கிறது. சிவன் மற்றும் சக்தியின் புராணங்களின்படி சிவன் பார்வதியை மணந்த நாள் சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. அடுத்து சிவராத்திரி இரவின் மகத்துவத்தை அறியலாம். கண்ணப்ப நயினார் என்ற ஒரு வேடன் சிவனை பற்றிய வேதம் எதுவும் அறியாதவர். ஆனால் உள்ளார்ந்த பக்தி மட்டுமே கொண்டவர். ஒரு நாள் இரவு சிவராத்திரி இரவு அன்று கண்ணப்பன் காட்டில் வேட்டைக்கு சென்றிருந்தார். அப்போது திடீரென சிங்கமும் காட்டுப்பன்றியும் அவரை துரத்த ஆரம்பித்தது. பயந்து போன கண்ணப்பன் அருகிலிருந்த வில்வ மரத்தில் ஏறி ஒளிந்து கொண்டார். சிவராத்திரி இரவு முழுவதும் அவரால் கீழே இறங்கவும் முடியவில்லை, தூங்கவும் முடியவில்லை. பயம் காரணமாக முழு இரவும் விழித்தே இருந்தார் மரத்தின் மீது. மரத்தின் மேலிருந்து வில்வ இலைகளை பறித்து பயத்தில் கவனமின்றி கீழே போட்டுக்கொண்டே இருந்தார். அவர் அறியாமல் அந்த மரத்தின் கீழ் சுயம்பு சிவலிங்கம் ஒன்று இருந்தது. அதன் மேல் இந்த வில்வ இலைகள் ஒன்றன் மேல் ஒன்றாக விழுந்து கொண்டிருந்தது. அவரை அறியாமலேயே வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தது. அது சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தது போல் இருந்தது. பயத்தின் காரணமாக இரவு முழுவதும் விழித்து இருந்தார். அதனால் சிவராத்திரி இரவின் முழுவதும் முழித்து இருந்த விரத பலன்களை அவர் அடைந்தார். அதனால் சிவபெருமான் மகிழ்ந்து கண்ணப்பனை ஆசீர்வதித்தார். அதனால்தான் கண்ணப்பன் கண்ணப்ப நயினார் என்ற வேடன் சிவபக்தியில் உச்சநிலை அடைந்தார். அறுபத்தி நான்கு நாயன்மார்களில் ஒருவராகவும் புகழ் பெற்றார். சிவராத்திரி என்பது விதிமுறைகள் அல்ல, உண்மையான பக்தி தான் முக்கியம் என்பதை உணரச் செய்யவே இந்த கண்ணப்பன் கதை. இந்த மகா சிவராத்திரி நாளில் நாமும் இரவு கண்விழித்து விரதமிருந்து முழு பலனையும் பெறலாம். இந்த புராண கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் செய்துவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள்.